ஹாய் என் அன்பு அண்ணா, உங்களுக்கு தான் அந்த பதிவு. நான் பேர் சொல்ல விரும்பல. எப்படி இருந்துச்சு எங்க ஃபங்க்ஷன்? என் மக்கள் மொத்த பேரும், இன்ஸ்டாகிராம்ல இருக்க மக்கள் மொத்த பேரும் வந்து நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு போனாங்க பாத்தீங்களா? சில பேர் இதுல சொன்னீங்க, இன்ஸ்டாகிராம் நடிக்கிறவங்களை ஏன் கூப்பிட்டீங்கன்னு. ஆனா நான் உங்களுக்கு நான் வாக்கு கொடுத்தேன். என்ன கொடுத்தேன்னா, என் மக்க வந்து இந்த சீமத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு போவாங்க அண்ணா, நீங்க வேண்டா பாருங்க. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? இல்லப்பா, இது வந்து நம்ம குடும்ப விழால வந்து அவங்களெல்லாம் நீங்க அழைச்சது மிகப்பெரிய தப்பு. இல்ல, இவங்களும் என்னுடைய ஒரு குடும்பம் தான். இவங்க வந்து என்னுடைய சீமந்தம், என் மக சீமந்தங்கிறது என் மக்களுடைய சீமத்தை சிறப்பா முடிச்சு கொடுத்துட்டு போவாங்க அண்ணன், நீங்க வேண்டா பாருங்க. அண்ணன், இந்த பதிவு உங்களுக்காக தான். பாத்தீங்கல்ல, நீங்களே சொல்லிட்டீங்க. சரி அம்மா, கை வணங்கி நான் ஏத்துக்கிறேன். தங்கப்பிள்ளை, செம்மையா உன் மக்கள் எல்லாருமே நல்லபடியா வந்து முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்கம்மா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு என் மக்கள் எனக்கு கோஆபரேட் பண்ணி இந்த சீமத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு போனாங்க. இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு குடும்பம் இருக்குப்பா, அதுல நானும் ஒருத்தி. அவங்க என் குடும்பம். நான் அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற மக்கள் மொத்த பேரும் ஏதாச்சும் உண்டா செல்வி அம்மாவை கூப்பிடுங்க, அடுத்த நிமிஷம் நானும் என் பையன் வந்து நிப்போம். சரியா? இது மட்டும் இல்ல, எதா இருந்தாலும் சரி, நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், எதா வேணாலும் என் அம்மாவை கூப்பிடுங்க, நான் வருவேன். இந்த சீமத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்தீங்க. எல்லாருமே மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி என் மக்கள் நீங்க நடத்தி கொடுத்துட்டு போனீங்க. இந்த அன்பு இந்த சொந்தம் எனக்கு இருந்தா போதும். போங்கடா, யாரும் தேவையில்ல, மக்கள் போதும்.